சிறுவயதில் பொங்கல் திருவிழா வந்துவிட்டாலே கடைக்கு சென்று வாழ்த்து அட்டை வாங்கி அதில் ஸ்டாம்ப் ஒட்டி நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்புவோம். சில நேரங்களில் கையிலேயே கொடுத்தும் இருக்கிறோம். பொங்கலுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பே வீட்டிற்கு வெள்ளையடித்து மேலே உள்ள பாத்திரங்கள் அனைத்தையும் இறக்கி கழுவி காய வைத்து திரும்ப ஓரம் கட்டுவதற்குள் ஒரு வழி ஆகிடுவோம். பொங்கல் வைப்பதற்கு தேவையான பொங்கு கட்டி வாங்கி வெள்ளையடித்து காவி பூசி அலங்கரித்து வைத்து விடுவார்கள். அடுப்பு எரிப்பதற்கு தேவையான பனை ஓலையை வாங்கி கட்டி வைத்துவிட்டு காய்கறி, பழங்கள், கிழங்கு வகைகள், மஞ்சள் செடி, பூ, பொங்கல் பூ, முக்கியமாக கரும்பு கட்டும் வாங்கிடுவாங்க. அதை பார்த்ததும் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். உடனே அதை வெட்டி சாப்பிட ஆரம்பித்து விடுவோம். தெருக்களில் விளையாட்டு போட்டி, கோல போட்டிகள் நடைபெறும். போகி பண்டிகை அன்று தேவையில்லாத பொருட்களையும் டயரையும் எரித்து கொட்டு அடித்து கொண்டு தெரு முழுவதும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக செல்வோம். பொங்கல் அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டின் வாசலில் பெரிய கலர் கோலம் போடுவதும் யார் கோலம் நல்லா இருக்கு என்று ஒவ்வொரு வீட்டு வாசலையும் பார்ப்போம். பிறகு வீட்டின் வாசலில் பொங்கல் கட்டி வைத்து அதில் புதுப்பானை வைத்து சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் வைப்பார்கள். பொங்கல் பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று கூறி அதுவும் எந்த திசையில் பொங்கியது என்று பார்ப்பார்கள். பொங்கல் வைத்த பிறகு வீட்டின் முற்றத்தில் படையலிட்டு அதில் காய்கறிகள், பழங்கள், கரும்பு, மஞ்சள் செடி கட்டிய வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கும் இயற்கைக்கும் நன்றி தெரிவித்து சாமி கும்பிடுவோம். சிறியவர்கள் பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பொங்கப்படி வாங்குவார்கள். பனங்கிழங்கை பொங்கலிட்ட நெருப்பில் சுட்டு சாப்பிடுவோம். இந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. பிறகு பொங்கல், கரும்பு, பழம் பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து உங்கள் வீட்டில் பால் பொங்கிச்சா என்று கேட்டு மகிழ்வார்கள். பிறகு படையலில் உள்ள காய்கறிகள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து சாம்பார் வைப்பார்களே, செம டேஸ்ட். ஒரு நாளைக்கு 4 தடவை சாப்பிடுவோம். அடுத்த நாள் கால்நடைகளை குளிக்க வைத்து மஞ்சள் குங்குமம் மாலை போட்டு மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மாட்டுப் பொங்கல் வைப்பார்கள். அதற்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து வெளியே சென்று பட்டம் விட்டும் விளையாடியும் மகிழ்வார்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.